ஹாய், வணக்கம். கந்த கடவுள் நமது சொந்த கடவுளை வணங்கி, வயலூர் எம்பெருமான் முருகனை வணங்கி, இன்றைக்கி ஒரு குற்ற நிகழ்ச்சி. அந்த குற்றத்தை யார் பண்ணுறான்னா, குற்றத்தை தடுக்க வேண்டிய போலீஸே பண்ணியிருக்காங்க. குற்றத்தை தடுக்க வேண்டிய போலீஸே பண்ணியிருக்காங்க. எங்கே பண்ணியிருக்காங்க? madurai யில் பண்ணியிருக்காங்க. madurai காவல் நிலையத்தில் முத்து கார்த்திக் என்ற சிறுவன், 17 வயது சிறுவன், அவனை விசாரணைக்கு அழைத்துட்டு போய் ஆளை கொன்னுட்டாங்க. அதனால் காவல் ஆய்வாளர் உட்பட 4 பேருக்கு 11 ஆண்டுகள் சிறை தண்டனை madurai கோர்ட் 5வது நீதிமன்றம் விதிச்சிருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? நேராக நிகழ்ச்சிக்கு போகலாம். madurai யில் ஒரு சிறுவன், முத்து கார்த்திக் அவன் பேர். madurai யில் அவனை ஒரு குற்ற வழக்குக்காக போலீஸ்காரங்க அவனை கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் அவனை கடுமையாக தாக்கியிருக்காங்க. கடுமையாக தாக்குனதுனால அவனுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருக்கு. உடனடியாக கொண்டு போய் madurai அரசு மருத்துவமனையில் சேர்த்துருக்காங்க. இதான் நடந்தது. madurai அரசு மருத்துவமனையில் கொண்டு சேர்த்துருக்காங்க. madurai அரசு மருத்துவமனையில் சேர்த்து சிகிச்சை பலனின்றி அந்த பையன் உயிரிழந்துடுறான். பெத்த தகப்பன் உடனடியாக போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். அது சரியாக வரல. நேரடியாக கோர்ட்டுக்கு போயிட்டான். நீதிபதிகிட்ட போன உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சிபிசிஐடி, ஏன்னா லோக்கல் போலீஸ்னால் சாட்சியத்தை மறைக்க வாய்ப்பு இருக்குது, சிபிசிஐடிக்கு கொடுத்துட்டாங்க. சிபிசிஐடி இந்த கேஸை முழுமையாக ஆராய்ஞ்சு யார் குற்றவாளி, யார் என்னென்ன பண்ணாங்கன்னு கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் விசாரணை பண்ணிட்டாங்க. விசாரணை பண்ணி இந்த கொலை எப்போ நடந்ததுன்னா 2016 நடந்தது, madurai யில் நடந்தது. அதுக்கப்புறம் கேஸ் நடந்துகிட்டே வருது. அதுக்கப்புறம் சிபிசிஐடி விசாரிக்கிறாங்க. விசாரித்து முழு அறிக்கையும் கோர்ட்டில் தாக்கல் பண்ணிடுறாங்க. அவங்க கோர்ட்டில் தாக்கல் பண்ண உடனே அவங்க தாக்கல் பண்ணது என்ன, காவல் ஆய்வாளர் உட்பட 4 பேருமே குற்றவாளிகள், இவர்கள் அடித்து தான் கொலை செய்திருக்கிறார்கள் என்பது நிரூபணமாயிட்டுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஜட்ஜி எல்லா அறிக்கையும் படுத்தி பார்த்துட்டு 5வது நீதிமன்றம், madurai 5வது நீதிமன்றம் என்ன உத்தரவு பிறப்பிச்சிருக்குன்னா, காவல் ஆய்வாளர் மற்றும் போலீஸ்காரர்கள் மொத்தம் 4 பேருமே குற்றவாளிகள் என்று தீர்ப்பு வழங்கிடுச்சு. அதை இல்லாமல் 4 பேருக்குமே 11 ஆண்டுகள் சிறை தண்டனை. நல்லா கேட்டுங்க, 4 பேருக்குமே 11 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிருச்சு. இது என்னன்னா, யார் செய்தாலும் எப்படி செய்தாலும் குற்றம் குற்றமே. நீதிபதினு ஒருத்தர் இருக்கார் பாருங்க, நீதி வழங்க இருக்கார்ல, குற்றம் குற்றமேன்னு நிரூபணம் ஆயிட்டுதா?
அதனால் இதில் இன்னொரு பிரச்சனை இருக்குது. மக்களை பாதுகாக்க வேண்டிய police அதிகாரி, சாதாரண மக்கள் வந்து குற்றம் பண்ணுனா அவங்களுக்கு தண்டனை கொடுக்கலாம். அதே சட்டத்தை பாதுகாக்க வேண்டிய police அதிகாரியை குற்றம் பண்ணால் பொதுமக்களோட அதிக தண்டனை கொடுக்கணும்ல, அதுதான் அந்த கோர்ட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் யார் குற்றம் செய்தாலும் குற்றம் குற்றமே. காவல் ஆய்வாளர், போலீஸ்காரர்கள் இதை மாதிரி வந்து நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாது. 17 வயது சிறுவன் அவன் திருடினது தப்பு, அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதுக்கான சாதாரண விசாரணைகளை கொண்டு போய் அவன்கிட்ட எப்படி விஷயத்தை வாங்கணுமோ அப்படி தான் பண்ணணும். அப்போ சிறுவனும் உயிரிழந்துட்டான். காவல் ஆய்வாளர் உட்பட 3 போலீஸ்காருக்கும் 11 ஆண்டு சிறை தண்டனை, எல்லாமே போச்சா? அதனால் எல்லாத்துலேயும் நிதானமாக செயல்பட்டால் யாருக்கும் எந்த ஆபத்தும் வரக்கூடாது. பதறிய காரியம் சிதறி போகணும்னு ஒரு பழமொழி இருக்குது. பதறிய காரியம் சிதறி போகணும். பதட்டப்படாமல் நிதானமாக விசாரித்தா உண்மை வெளிப்படும். ஓகே நேயர்களே, அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சித்தரின் மெய்சிலுக்கும் அனுபவங்கள் என்று முன்னரே கூறியிருந்தோம் அல்லவா? அந்த உண்மையை உங்களுக்கு சொல்ல வேண்டாமா? அந்த சித்தர் நேரடியாக அந்த அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் போது அந்த அம்பாள் பாம்பு ரூபத்தில் எழுந்தருளியிருக்கிறாள். அந்த காட்சிகளை இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த பாம்பு ரூபத்தில் எழுந்திருக்கும் அம்பாளை இந்த சித்தர் பாலால் அபிஷேகம் பண்ணுகிறார், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுகிறார். என்னதான் ஜீவன் இருந்தாலும் ஐந்தறிவு படைத்த ஜீவன் தெய்வத்தினுடைய பாம்பு இல்லை என்றால் யாராயிருந்தாலும் தீண்டும். ஆனால் கடவுளின் அருள் பெற்ற இந்த சித்தர் அந்த பாம்புக்கு அபிஷேகம் பண்ணும் போது எந்தவித மறுப்பும் அது தெரிவிக்கவில்லை. சில நேரம் மஞ்சள் தண்ணி எடுத்து அது வாயிலே போடுறார், வாயிலே போடுறார். இதெல்லாம் பார்க்க ரொம்ப மெய்சிலிருக்கும் அனுபவமா இருக்கு.